சார், அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றே செல்வத்தை தேய்க்கும் படையினாரு திருவள்ளுவர். அது அந்த கருத்து, அந்த வள்ளுவர் சொன்ன வாக்கு இப்ப திமுக ஆட்சி பொதுமக்கள் மேல போட்டிருக்காங்களா வரி, அந்த குரல் 100% பொருந்து சார். அல்லல் பெற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்று செல்வத்தை தேய்க்கும் படை. இந்த ஆட்சியை அழிக்கிறதுக்கு உண்டான ஆயுதம் வந்து மக்கள்லாம் கதறி அழுகுறாங்க சார். சார் அடுத்தது நீங்க வந்து இப்ப ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட தமிழ்நாடு முழுக்க இந்த கட்சியை பலப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு திருச்செங்கோடு நண்பர் பேசினாரு, ஒவ்வொரு ஊரா நீங்க போய் மக்களை சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாரு. சார் இப்ப ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடியை கொண்டாடுன்னு சொன்ன மாதிரி அதிமுக ஆட்சி ரெண்டு பட்டதுனால இன்னைக்கு கூத்தாடி கொண்டாட்டம் அடிக்கிறாங்க சார். சார் என்ன சொன்ன திமுக ஆட்சியில என்ன சொன்னாரு ஸ்டாலின், என்ன சொன்னாரு? பொதுமக்கள் தான் மக்களுடைய எஜமானர்கள்னாரு. ஆனா மக்களுடைய மனுவையோ கோரிக்கையோ அவருடைய துறை செயலாளர் பேரை போட்டு சட்ட பிரிவை போட்டு சாட்சிய சட்டம் 101 கீழ் அறிவிப்புன்னு ஒரு சட்டப்பிரிவை போட்டு கூட சார் ஒரு அவருடைய செயலாளர் 3 பேரும் உமாநாத், உதயசந்திரன் அவங்க பேரு போட்டு அனுப்பியுமே எந்த பதிலும் இல்லை சார், எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்ப எந்த அளவுக்கு திமுக ஆட்சி சட்டவிரோதமா சட்டத்தை மதிக்காத ஒரு சர்வாதிகார ஆட்சியா இருக்கு பாருங்க சார். சார் இன்னொன்னு உங்கள்கிட்ட சொல்றேன் சார். சார் வயசு எனக்கு 54வது, MA MEd படிச்சிருக்கேன். தமிழ்நாடு முழுக்க உங்க கூட சென்று இளைய சமுதாயமே எழுந்து வா, விரைந்து வா, நாளைய வயல்களில் நம்பிக்கை விதை இன்றை விதைப்போம், அதிமுகவை ஒருங்கிணைப்போம் என்று சூறாவளி பிரச்சாரம் செஞ்சு பேசக்கூடிய பேச்சாற்றல் என்கிட்ட இருக்கு சார். நீங்க விரும்புனீங்கன்னா நான் என் குடும்பத்தை விட்டுட்டு உங்களோட சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க வீதி வீதியா பிரச்சாரம் பண்ணி நம்ம சதறி கிடக்கிற அந்த அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைச்சு புதியதோர் தொடக்கம், வாழ்வை இது வளர்க்கம், உலகை இது எழுப்புன்னு மூன்று அடியில இந்த 3 அடியில எல்லாத்துக்குமே விளக்கம் வச்சிருக்கேன் சார். எப்படின்னா மனிதனுக்கு எவ்வளவு அவமானம் ஏற்படுது, எதனால மன உளைச்சல் ஏற்படுது, எதனால கஷ்டம் வருது, எதனால பிரச்சனை வருது, இப்படின்னு தமிழ்நாடு முழுக்க களப்பணி ஆற்றுவோம் சார். நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து உங்க கூட இருந்து தமிழ்நாடு முழுக்க உங்க தட்டி எழுப்பி இளைஞர்களையும் அதிமுக தொண்டர்களையும், ஏன்னா அதிமுக வந்து ஒரு எப்படின்னா ஒரு குடும்ப வாரிசு கிடையாது, பொதுமக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி. திமுகனால ஒரு வாரிசு அரசியல்னு வந்துட்டு அடுத்து அவங்க ஒப்பந்தம் பண்றாங்க. இது இல்லாம ஒரு பொதுமக்களுக்குன்னு சேவை செய்யக்கூடிய ஒரு கட்சினா அது அதிமுக தான். அந்த வகையில நாங்க பார்க்க உள்ள நான் எந்த கட்சி தப்பு பண்ணா நான் வந்து தட்டி கேட்பேன் சார். அந்த வகையில திமுக வந்து அன்னைக்கு 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணது போல 1000 வாக்குறுதியை சொல்லி இன்னைக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க.
இதே ஸ்டாலின் என்ன சொன்னாரு, மோடிய உலக சுற்ற வாலி பண்ணாரு. ஊர்ல உள்ள மக்கள் பிரச்சனையை சந்திக்க முடியல, இவர் உலகத்தை சுத்துறாருன்னு கிண்டல் பண்ணாரு. அதே இன்னைக்கு மக்கள் பிரச்சனை கலெக்டர் ஆபீஸ்லயும் தாலுகா ஆபீஸ்லயும் மக்கள் கியூல நிக்குது சார். மக்களுடைய மனுவுக்கு மதிப்பு இல்லை சார், எந்த மதிப்புமே இல்லை. தாலுகா ஆபீஸ்ல போனா லஞ்சம் கேக்குறாங்க, கலெக்டர் ஆபீஸ் போனா மனுவை படிக்க மாட்டாங்க, தூக்கி வீசுறாங்க. இப்படி ஒரு சர்வாதிகார ஆட்சி நடக்குது சார் தமிழ்நாட்டுல. உயர் நீதிமன்ற உத்தரவையே, உயர் நீதிமன்ற உத்தரவு 2019 போட்டதை அதிமுக ஆட்சியில எந்த ஒரு பிரஷர் இல்லாம ஆர்டிஓ, நாகப்பட்டினம் ஆர்டிஓ அதை நடவடிக்கை எடுக்க சொல்லி கீவளூர் வட்டாட்சியருக்கும் வேளாங்கண்ணி பேரூராட்சி செயல்பாளருக்கும் உத்தரவு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு சட்டத்தை மதிக்கிற, நீதிமன்றத்தை மதிக்கிறேன்னு உடான்ஸ் விடுற திமுக ஆட்சியில என்ன பண்றாங்க, கலெக்டர் நாகப்பட்டினம் கலெக்டர் தம்புராஜ் வந்து பேருக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு உத்தரவு போடுறாரு, ஆர்டிஓ ஃபார்மாலிட்டிக்கு உத்தரவு போடுறாரு. ஆனா வட்டாட்சியர் அமுதா என்ன பண்றாங்க, காசை வாங்கிக்கிட்டு லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு எந்த பதிலுமே கொடுக்காம இருக்காங்க. பேரூராட்சி செயல் அலுவலர் செயல்படவே இல்லை, செயல்படாத அலுவலர் பேரூராட்சி செயல் அலுவலர். அவர் செயல் அலுவலர் சொல்ல வேண்டாம், செயல்படாத அலுவலர்னு அறிவிச்சிடலாம். இப்படி திமுக ஆட்சியில வந்து எப்படின்னா வாய் பேச்சுதான், ஊருக்கு தாண்டி உபதேசம் உனக்கு எனக்கு இல்லைன்னு சொல்லுவாங்களா சார். அது வாய் பேச்சில இன்னைக்கு வாழ்க்கையை ஓட்டி இன்னைக்கு அரசியல் நடத்துறாங்க சார். நீங்க அனுமதி அளிச்சா நம்ம தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி இளைஞர்களையும் பெரியவங்களையும் நம் வாழ்க்கையில் ஜெயிப்பது எப்படி, எப்படி மூன்று இடத்தில் மூச்சு இருக்கும்னு எம்ஜிஆர் பெயர் வச்சு சொன்னாங்களோ அதே போல நீங்க செய்றீங்க. விசாலமான பார்வை, கம்பீரமான கற்பனை, பிரம்மாண்டமான எண்ணங்கள் நீங்க கையில எடுத்திருக்கீங்க. இந்த மூன்று கான்செப்ட். விசாலமான பார்வை எப்படின்னா தமிழ்நாடு முழுக்க அனைத்து சகோதர சகோதரரும் நீங்க உங்களுடைய இந்த சூம் மீட்டிங்ல சந்திக்கிறீங்க. கம்பீரமான கற்பனை, நிச்சயம் நம்ம வந்து இந்த எண்ணங்களை பொதுமக்கள் மத்தியில நம்ம எண்ணங்களை விதைச்சு நம்பிக்கைய செடியை வளர்க்குறீங்க. பிரம்மாண்டமான இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சி நாளைக்கு தமிழ்நாட்டுல பெரிய புரட்சி ஏற்படுத்த போகுது. அடுத்தது நீங்க வந்து
நம்ம செய்வோம், அந்த சுற்றுப்பயணம் போறபோது வாங்க. இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சியெல்லாம் சமூக வலைதளங்கள்லயோ அல்லது உங்க நண்பர்கள் மூலமாக எல்லா இடத்திலும் பகிர்ந்து கொள்ளுங்க.
சரி சார். எம்ஜிஆர் 1972 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து வேளாங்கண்ணியில அரசு புறம்போக்கு புறவழிச்சாலை திறந்து வச்சாரு. அதை வந்து எம்ஜிஆர் திறந்து வச்சாருங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில திமுக அரசு அந்த ரோட்டை முடக்குறாங்க, திறக்க மாட்டாங்க. எம்ஜிஆர் திறந்து வச்சதுக்கான ஆதாரங்கள் ரெக்கார்டெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் அனுப்பிச்சு விடுங்க.
இந்த செய்தியை தயவு செய்து நீங்க வெளியிடணும் சார். அந்த காழ்ப்புணர்ச்சியில திமுக அரசு அந்த ரோட்டை திறக்காம மறுக்கிறாங்க சார்.
சார், எனக்கு அந்த டீடைல்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு விடுங்க.
சென்னை உயர் சரி சார். சென்னை உயர் நீதிமன்ற உத்தரவிட்டு அதை மதிக்காம திமுக அரசு அதிமுக எம்ஜிஆர் திறந்து வச்ச சாலை காழ்ப்புணர்ச்சியில திறக்காம இருக்காங்க சார்.
சரி, எனக்கு அந்த நீதிமன்ற உத்தரவு நகலையே அனுப்பிச்சு விடுங்க.
சரி சார்.
சரி, நம்ம வந்து முதல்ல அதிமுக வரலாறை தொகுத்து வழங்குறோம். அது இந்த 6 மாசத்துக்குள்ள.
சரி சரி சார்.
அது போக இன்னும் இது போல ஒரு 2-3 நிகழ்வுகளை நம்ம ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி
இதை முடிச்சுட்டு இந்த 50வது ஆண்டு விழா நடத்தி அதுல இருந்து நம்ம நிச்சயமா எல்லா அதிமுக தொண்டர்களையும் கிளை அளவுல, ஒன்றிய அளவுல, தொகுதி அளவுல நம்ம அவங்கள சந்திப்போம்.
சரி சார். சரி சார். ஆ ஆ சரி சார். ஆ சரி சார்.
ஒரு வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம்.
சரி சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன் சார். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் சார் எங்களுது. எங்களுக்கு இப்போ கிராமம் பொறும்பூர்னு கிராமம் சார். கிராமம். நம்ம இப்போ என்ன சார், இப்போ நம்ம இப்போ இடைத்தேர்தலாம் நடத்துகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் போட்டி வந்துடும் சார். இதில் வந்து போட்டி இல்லாமல் நம்ம பண்ணோம்னா நம்ம கட்சியை ஒருங்கிணைச்சிடலாம்.
ம்
இப்போ நான் இப்போ இடைத்தேர்தலே நான் தான் இப்போ நிற்கிறதுக்கு ஆள் இல்லாமல் நானாக சுயமாக நின்று நானாக இப்போ எல்லாமே பண்ணேன் சார். ஏடிஎம்கேல சப்போர்ட்டுக்கு வந்து நம்ம கட்சிக்காரங்களே நம்மளை ஏமாத்திடுறாங்க.
ம் ம்
அதனால எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நம்ம பண்ணோம்னா நம்ம நிச்சயமா வெற்றி பெறலாம்.
ம்
அதனால நம்ம எல்லா இப்போ நீங்க பேசுற மாதிரி எல்லாருமே ஒருங்கிணைக்கணும்.
ம்
மாவட்டம் ஒன்று சொன்னாங்கன்னா மாவட்ட பேச்சும் கேட்கறது இல்ல. இப்போ அவங்க ஒன்றா சொல்றது நம்ம என்ன கேட்கறதுங்கிற மாதிரி பேசுறாங்க.
ம் ம்
இப்போ அந்த காழ்ப்புணர்ச்சி இப்போ இவங்க நிப்பாட்டினா அவங்க காலி பண்றது, அவங்கள நிப்பாட்டினா இவங்க காலி பண்றதுங்கிற மாதிரி பண்ணிடுறாங்க சார்.
ம்
அது இல்லாம நம்ம தலைமையில கூப்பிட்டு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு பேசுனா நம்ம வெற்றி பெறத்துக்கு நல்லா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ dmk வந்து நமக்கு ஒன்றும் பெருசா செஞ்சிடல எதுவுமே.
இல்ல அதுக்கு ஆ
நம்ம அவங்க திட்டத்துல வந்து நம்ம கிராம பஞ்சாயத்துல எதுவுமே வரல.
ஆ
என்னாச்சு இப்போ பஞ்சாயத்துல என்ன செய்ய முரசொலி பத்திரிக்கை அவங்களா மாசம் இவ்வளவு பணம் கட்டணும் அவங்களாவே திணிச்சு விட்டுறாங்க.
ஆ
அவங்க குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறது அவங்க ஐடியா போடுறாங்க.
ஆ
அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம கட்சி ஆட்டோமேட்டிக்கா நம்ம வளர்ந்துருவோம்.
ம்
இதுல நம்ம கட்சியில உள்கட்சி பூசல் இல்லாம இருந்துச்சுன்னா நம்மளை யாருமே சாதிய ஒண்ணுமே பண்ண முடியாது.
இல்ல, அதாவது இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, மாவட்ட செயலாளர் சொன்னா ஒன்றியம் கேட்கறது இல்ல, ஒன்றியம் சொன்னா நகரம் கேட்கறது இல்ல, நகரம் சொன்னா கிளைகள் கேட்கறது இல்லைன்னு.
ம். ஆமா சார். ஆமா. ம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் சொன்னா முன்னாள் அமைச்சர்கள் கேட்கறது இல்ல, அவங்க சொல்றத மற்ற மாவட்ட செயலாளர்கள் கேட்கறது இல்ல. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படையான இல்ல, இதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னா, நீங்க அந்த தலைமைங்கிறது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையே இருக்காது.
இல்ல சார், இப்ப
எல்லோரும் ஒரு தலைமைக்கு வந்து கட்டுப்படுவாங்க.
இல்ல சார், இப்ப நம்ம எடப்பாடியா இருந்த வரல ஓரளவுக்கு நம்ம கிராமத்துக்குள்ள நல்லாவே செஞ்சாங்கன்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் நம்ம குறை சொல்றதுக்கெல்லாம் இல்ல. தலைமை ரெண்டா இருந்தா கூட எடப்பாடி ஐயா வந்து நல்லா பண்ணாரு.
ஆமா, இல்ல இல்ல, அதாவது ஏன் கீழே கேட்கறது இல்லைன்னா, பொதுக்குழுவால அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படுற பொழுதோ அங்கீகரிக்கப்படுற பொழுதோ அந்த பொதுக்குழுவில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்க தான் உன்னை உட்கார வச்சிருக்கிறோம், அதனால கரெக்டா நாங்க சொல்றபடி நடந்துக்கணும் என்கிற அளவுல எதிர்பார்க்கிறாங்க.
அதை குறை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ம். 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 அது
அப்ப அவங்க கீழே
ஆமா, அது உண்மையானது சார். இது நம்ம இல்ல அம்மா ம்.
இருக்கிறவங்க மதிக்கிறது இல்லை. அதனாலதான் அதனாலதான் இந்த இயக்கம் வலிமையா இருக்கணும்னா தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிற அந்த கொள்கையை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் கடைபிடிச்சாங்க.
ம்.
தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுற பொழுது யாரை வேணாலும் பொதுக்குழு உறுப்பினர்களா கொண்டு வரலாம், யாரை வேணாலும் ஒன்றிய செயலாளர் ஆக்கலாம், யாரை வேணாலும் நகர செயலாளர் ஆக்கலாம்.
ஆமா. ஆமா சார். இப்ப அது என்ன பண்றாங்கன்னா சார், இப்ப அவங்க ஏற்கனவே பேசுறவங்க சொன்ன மாதிரிக்க அவங்க வந்து தேவையான ஆளை மட்டும் இப்ப பண்ணிக்கிறாங்க.
சரி சரி, நம்ம கொஞ்சம் எல்லாரையும் வந்து ஒன்றுபடுத்தி ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை, வலிமையான அதிமுகவை உருவாக்குறதுக்கு முயற்சிப்போம்.
நம்ம கட்சியில இப்ப எங்க ஏரியாவில் பாத்தீங்கன்னா இப்போ 900 ஓட்டு இருக்குங்க சார். இதுல இப்போ 500 600 ஓட்டு ஏடிஎம்கே தான். எல்லாத்தையுமே நாங்க கவர் பண்ணி வச்சிருக்கோம்.
ம் ம்
அப்ப தலைமை இப்ப நம்ம மாவட்டம் போது நமக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இப்போ நான் கவுன்சிலர்னு தோத்து போனேன்.
ம் ம்
இது ஒரு 20 லட்ச ரூபா செலவு பண்ணேன். என் சொந்த காசுல கட்சியிலேருந்து ஒருத்தர் ரூபா வாங்காம என் சொந்த காசுல தான் செலவு பண்ணி நின்னேன்.
ம் கட்சியிலிருந்து யாரும் கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்க.
இல்ல கொடுக்கல, பண்ணல, பண்றேன்னு சொன்னாங்க. ஆனா பண்ணலன்னு வச்சுங்களேன். பண்றேன்னு சொன்னாங்க, ஏதோ பண்ற மணி அப்படின்னாங்க. பட் அதை பண்ணல. நம்ம அதை பத்தி கேர் பண்ணவும் இல்லை. நம்ம கட்சிக்காக நின்னோம், அவ்வளவுதான்.
ஆமா.
அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லை.
இல்ல நீங்க வலிமையா பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் வேணாலும் நான் செய்யறேன்.
ஆமா சார்.
தொடர்புல இருங்க.
Okay sir, okay சரிங்க சார்.
உங்க நம்பர் சொல்லுங்க. ஒரு கட்சியில இருக்கிறவங்களுக்கு மரியாதையே என்னன்னா, நான் நினைச்சா எங்க தலைமையோட இப்ப அடுத்த நிமிஷம் பேச முடியும் அப்படிங்கிறத.
சொல்லுங்க சார். அதுதான் சார் முடியல, அதுதான் முடியல,
அவ்வளவுதான். அதாவது இதெல்லாம் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது.
அதுதான் முடியல.
இப்ப நீங்க 1000 ஓட்டை வச்சிருக்கிறீங்கன்னா, இது மாதிரி உங்க மாதிரி ஒரு 100 பேர் அந்த தொகுதியில இருந்தாங்கன்னா அந்த தொகுதி பலமா இருக்கும்.
நான் ஆமா சார்.
1 லட்சம் பேர் ஆயிடுது இல்ல.
இப்ப இப்ப இடைத்தேர்தல்.
அது மாதிரி ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா 1 கோடி பேர் ஆயிடுறாங்க இல்லையா? 100 தொகுதியில ஜெயிச்சிடறோம் இல்லையா?
ஆமா சார், ஆமா சார்,
அந்த மாதிரி இந்த அடி கட்டமைப்பை நம்ம வந்து வலிமைப்படுத்தணும். அந்த முயற்சியில தான் நம்ம வந்து அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு பேசுறதை விட கிளை அளவுல கீழே இருந்து கட்டமைப்பை நம்ம பலப்படுத்தி மேல வந்தோம்னா மிச்சம் எல்லாம் தானா நம்ம பின்னாடி வந்துருவாங்க.
ஆமா சார். அது இல்லை, அது இல்லை. இல்லை சார், இப்போ என்ன சொல்றேன்னா, இப்போ நான் ஏடிஎம்கேல கவுன்சிலர் நின்னேன். டிஎம்கேல வந்து மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி வரலாம் வந்தாங்க. ஏன்னா ஒரு ஆள் சமாளிக்க முடியல. எந்த ஒரு ஆள் சமாளிக்க முடியாததுக்கு எல்லாருமே வந்தாங்க. அந்த அளவுக்கு நம்ம போட்டி போட்டோம் அதுல.
சரி, இல்ல இனி அதாவது
அதான் நம்ம கட்சியில வந்து நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லை.
அதான் சொல்றேன், இப்ப இனிமேல் தவிர எதுனாலும் நீங்க வந்து நம்மளோட தொடர்புல இருங்க, நம்ம அதை வந்து செய்வோம்.
சரிங்க சார், சரி சரி சார்.
ஒரு வலிமையான அதிமுகவை கிளை அளவுல இருந்து நம்ம கட்டமைப்போம்.
ஆமா சார்.
நீங்க அதனாலதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்ப எல்லாரும் என்ன செய்வாங்க, ஒரு அணி இப்ப ஒரு இதுன்னா இந்த இப்ப முன்னாள் மந்திரிகளோ முன்னாள் மாவட்ட செயலாளர்களோ இன்னைக்கு இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்களோ அப்படின்னால நம்ம போறது இல்லை.
ம் ம் ஆமா சார்.
நம்ம வந்து தொண்டர்களை நோக்கி தான் போறோம், தொண்டர்களை தான் உற்சாகப்படுத்துறோம், தொண்டர்கள் அளவுல தான் நம்ம வந்து வலிமைப்படுத்துறோம்.
ஆமா சார். ஆமா சார்.
கிளை அளவுல உறுப்பினர் அளவுல கட்சியை வலிமைப்படுத்தினாலே மேல இருக்கிறவங்க எல்லாம் தானா வந்துருவாங்க.
எனக்கு ஆமா இப்ப எனக்கு ஆமா. ஆமா சார். ஆமா சார். இப்ப எனக்கு செயலாளர் தரேன் சார்.
அதை செய்வோம் நம்ம.
எனக்கு செயலாளர் வேணாம் அப்படின்னு தான் சொன்னேன்.
சரி,
எனக்கு கட்சியில என்ன பொறுப்பு வாங்கணும்னு நமக்கு தெரியும், அது எல்லாமே பண்ணுவோம்.
ஆமா.
இப்ப நம்ம இருக்கிறதுல வந்து 500 600 ஓட்டு நம்ம கையில கைவசம் நம்ம ஏரியால வச்சிருக்கோம்.
ம் ம்
நான் சொன்னது என்னன்னா, நம்ம கட்சியில யார் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு பண்ணுங்க, அப்படி பண்ணா நம்ம கட்சியை வளர்த்துடலாம் அப்படின்னு சொன்னப்ப அவங்க கேட்கல.
ம்
அவங்களுக்கு அப்படி இப்படி பண்ணாங்க.
அவங்க கேட்கலன்னா பரவாயில்ல, இனிமேல் தவிர நம்ம அதை செய்வோம், அவ்வளவுதானே.
யாருக்கு <laughs>
அவங்க கேட்கலங்கிறது கடந்த காலம், நம்ம எதிர்காலத்தை நோக்கி பயணிப்போம்.
அவ்வளவுதான் சார். ஆமா ஆமா sir. Okay okay sir. Okay sir.
Sir, இவங்க பிஜேபி எதிர்த்து அதாவது பிரச்சனைகளை எழுப்புறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை தான் போல தெரியுதுங்க சார். நம்ம வந்து முதல்ல வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அண்ணாமலை பேசிட்டு இருக்கிறாரு, இவங்க எதுவும் பேசலன்னு நினைச்சாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு 10 நாளுக்கு முன்னாடி டெல்லி விசிட் அடிச்சாங்க இல்லைங்களா ஸ்டாலின் எல்லாம், அங்க போய் இவரு மோடி எல்லாம் பார்த்தாரு இல்லைங்க சார். அப்பதான் வந்து ஒரு விமர்சனம் பண்ணாங்க, இவங்க வந்து பல சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க, அதெல்லாம் தப்பிக்கிறதுக்காக மோடி காலில் விழுக போய்க்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
ம்
ஒரு அடி வச்சு எடுத்து வச்சாங்கன்னா அடுத்து அப்படியே 10 அடி கீழே சறுக்கி விழுந்துறாங்க. அடுத்த வரியை என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மோடி வந்து ஒரு நெருப்பு போன்றவர், ஊழலுக்கு எதிரா, அவர் பக்கத்துல போனா பொசுங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எடப்பாடி சொல்றாருங்க.
ம் ம் ம்
அண்ணாமலை கூட ஒரு 10 வரி DMK திட்டினாருன்னா அதுல ஒரு வரி தான் மோடியை வந்து பாராட்டுவாருங்க. இவர் பேசுனதே ஒரு வரி, அந்த ஒரு வரியில அடுத்த வரியிலே வந்து மோடியை புகழ்ந்து பேசுறாருங்க.
ம் இல்ல, அதாவது எடப்பாடி பழனிசாமி மோடி பத்தி தான் பேசுறாரே ஒழிய கட்சியை பலப்படுத்துறது இல்ல, திமுகவை எதிர்த்து பேசுறது இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, ஆமாங்க சார். அப்ப ரெண்டாவது பிஜேபி,
அதை நம்ம இல்ல, அதை வந்து நம்ம செய்வோம். அதையே
ஆமாங்க சார். ரெண்டாவது பிஜேபி செய்தி தொடர்பாளர் மாதிரி இவங்க வந்து வரிக்கு வரி வந்து பிஜேபி புகழ், பிஜேபி காரங்க கூட
எடப்பாடி பழனிசாமி பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளரா இருக்கிறாரு.
அந்த அளவுக்கு பேசுறாருங்க சார். இப்ப வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியுங்க, எல்லா அதாவது பிஜேபிக்கு எதிரான மனநிலையில மக்கள் இருக்கிறாங்கன்னு தெரியுதுங்க. சாதாரண தொண்டரை கூட தெரியுது இவங்க தலைவரா இருக்கிறாங்க, முதலமைச்சரா இருந்திருக்கிறாங்க. இப்ப அப்ப என்ன சூழ்நிலை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு போனா தான் சார் நம்ம ஸ்டாண்ட் பண்ண முடியும். இவங்க
அவருக்கு அவரோட குடும்ப சூழ்நிலை, அவருக்கு இருக்கிற வழக்குகள் சூழ்நிலை அவருக்கு தெரியுது இல்ல கண்ணு முன்னாடி.
குறைஞ்சபட்சம் திமுக எதிர்ப்பு மனநிலைமை அதுக்குண்டான இது மட்டும் பண்ணிட்டுங்க. பிஜேபி கண்டுக்காம விட்டாலும் பரவாயில்லைங்க, இவங்க பிஜேபி தூக்கி சுமந்து இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க.
நலச்சு சுமந்துகிட்டு இருக்கிறாங்க, தூக்கி சுமக்கல, நலச்சு சுமந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, அதான் அதான்.
பஞ்சு மூட்டையை நலச்சு சுமந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நலச்சு சுமந்துகிட்டு இருக்கிறாங்க.
உங்களையே இப்ப நீங்களே வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து ஒரு கருத்து சொன்னதுக்காக தான் உங்களையவே நீக்கிறாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே பேசியிருக்கேன்.
நான் போன வருஷம் பேசினேன், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பேசினேன். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியம் நகர பஞ்சாயத்து முன்னாள் தலைவருங்க. ஆனால் இப்போ இவங்க நீங்கள் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இது வரைக்கும் அவங்க ஒரு சொல்யூஷனே இல்லாமல் உள்ளாட்சி தேர்தலில் அவுட்டு, நாடாளுமன்ற தேர்தலில் அவுட்டு, சட்டமன்றம் அவுட்டு, நகராட்சி அவுட்டு, மாநகராட்சி அவுட்டு. இதுக்கு மேலே அவங்க என்னதான் பண்ண போறாங்க? எல்லாமே அவுட்டு. அம்மா கொடுத்துட்டு போன எம்பி கிடையாது, அம்மா கொடுத்து போன எம்எல்ஏ கிடையாது, அம்மா கொடுத்து போன மாநகராட்சி இல்லை, அம்மா கொடுத்து போன நகராட்சி கிடையாது. அவங்க இதுக்கு மேல கட்சியை எடுத்து என்னதான் பண்ண போறாங்க, என்னதான் இதுக்கு மேல என்னதான் செய்ய போறாங்க, மக்கள் ஏத்துக்கிறாங்களா ஏத்துக்கலையான்றது அவங்களுக்கே தெரியுதா தெரியலான்னு தெரியல. ஒண்ணு,
அவங்க வந்து இந்த பொறுப்புகளை வச்சுக்கிட்டு அவங்க மேல வழக்குகள் வராம பாத்துக்குவாங்க. நம்ம வந்து கட்சியை கீழ இருந்து அடிமட்டத்துல இருந்து கட்டமைச்சு கொண்டு வந்து ஆட்சி அமைக்கிறத நோக்கி நம்ம போவோம்.
வழக்கு வழக்குகள் வந்து எத்தனை வருஷத்துக்கு அவங்க தடுக்க முடியும் வழக்கு வராம? நீங்க வந்து அதை பண்றது கரெக்டா பண்ணீங்கன்னாக்கா நம்ம கட்சியை வந்து வழிநடத்துறதுக்குண்டான அனைத்து வேலையும் பழக்கலாம்.
அதாவது ரெண்டு ஒண்ணுதான். அவங்க வந்து அவங்கள பாதுகாத்துக்கிற முயற்சிகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க செய்யட்டும்.
ஆமா ஆமா,
நம்ம வந்து 2024ல 40 நாடாளுமன்ற தொகுதிகளையும் அதிமுக தனிச்சு நின்று ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையான அடிக்கட்டமைப்பை கிளையிலிருந்து கட்டமைச்சு கொண்டு வருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
2026ல தனிச்சு ஆட்சி அமைக்கிற வலிமையை நம்ம உருவாக்குவோம். புதுசா, அதாவது இந்த பழைய இதெல்லாம் இல்லாம புதுசா ஒரு இளைஞர் பட்டாளத்தை பொறுப்புகளுக்கு கொண்டு வருவோம்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா
அப்பதான் அவங்க இன்னும் 40-50 வருஷத்துக்கு இந்த கட்சியை வலிமையோடு வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
சரி.
இன்னொன்னு, நீங்க இதை பண்றது உங்க ஜூம் மீட்டிங் நான் வார வாரம் மாசம் மாசம் கேட்டு தான் இருக்கேன். நீங்க அதை நீங்க அட்டன் பண்றது வந்து ரொம்ப சந்தோஷம். இது பார்க்கறதுக்கே வந்து என்ன சொல்றது, அதிமுக திரும்ப ஒரு வலிமையான ஒரு கட்சியா கட்டமைத்து கொண்டு வந்தது சிறப்பான ஏற்பாடை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் கோயம்புத்தூர் ஒரு டைம் வந்து உங்களை மீட் பண்ண முடியல, சங்கடமான சூழ்நிலை வந்துட்டேன் ஊருக்கு.
ம் ம் ம்
இப்போ இதுக்காக நீங்க வேற என்ன கட்டமைப்பு உருவாக்க போறீங்க?
ம் இல்ல செய்வோம். இப்ப நம்ம நிறைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது அடுத்தடுத்து.
சரிங்க,
அதை செய்வோம். அதை அப்ப நம்ம வந்து முதல்ல ஒரு 10 லட்சம் பேரை வந்து நம்ம வந்து தயார் பண்றோம். இந்த 10 லட்சம் பேரை ஒரு ஒரு களப்பணியில அவங்க ஆளுக்கு ஒரு 100 100 பேரை ஒரு அந்தந்த பகுதிகளில் செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு, இணைக்கக்கூடிய அளவுக்கு, நமக்கு வாக்காளர்களாக கட்சிக்காரங்களாக உருவாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா
அது முழுமையா பலன் தராட்டி ஒரு 50% பலன் அளிச்சா கூட ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கும்.
கண்டிப்பாண்ணா.
அதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம்.
வேற கருத்து என்ன, இந்த A1 accused Edappadi, A2 accused பண்ணி ரெண்டு பேரை தூக்கி வெளியே போட்டா கட்சி 100 வருஷத்துக்கு ஆட்சி ஆளும், வேற ஒண்ணும் இல்லை.
<laughs>
ஏங்க, அதாவது பழனிசாமி சொல்றாரு, நாங்கள் உழைச்சு உழைச்சு வந்தோம், நீ எப்படி சேர்க்குள்ள பூந்து போன்னு உலகத்துக்கே தெரியும். இவருதான் உழைச்சாரா, வேற எவனுமே கட்சிக்காக உழைக்கல, எவனுமே அதிமுக பாடுபடல, இவரு உழைச்சு உழைச்சு வந்தாராம். உலகமே பார்த்ததில்லை இவரு உழைச்சதை. ஏன்னா இந்நேரம் நல்ல எடப்பாடி பழனிசாமி இந்நேரம் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும்.
சரி.
என்னால அந்த கட்சி அழிஞ்சு போக தேவையில்லை, என்னால எல்லாம் வரிசையா தோல்வி, நான் போய் பிஜேபியில சேர்ந்துக்கிறேன், நேரம் ரிசைன் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். அவர் தான் வந்து நல்ல ஒரு மனிதனுக்கு அர்த்தம்.
அவர் தான் ஒரு தம்பி சொன்னார்ல, பிஜேபி கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி பேசுறாரு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், பேசுங்க.
சரிங்க சார். நம்ம இதை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு என்ன கொண்டு போகணுமோ அதுக்கு ஏற்பாடு கொஞ்சம் பண்ணுங்க சார், கொஞ்சம் குயிக்கா. நீங்க எல்லாமே ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறோம் சார்.
சரி.
மிகப்பெரிய டீம், கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் வரைக்கும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்த மீட்டிங்ல அவங்க எல்லாருமே உங்க ஜூம் மீட்டிங்ல உள்ள கனெக்ட் ஆவாங்க.
சரி சரி, பண்ண சொல்லுங்க.
நம்ம ஜூம் மீட்டிங்ல கண்டிப்பா எல்லாத்தையும் கனெக்ட் ஆக்கி விட்டுறலாம்.
சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.